சென்னையின் அனைத்து பொது போக்குவரத்து முறைகளையும் ஒரே குடையில் கொண்டுவரும் சென்னை ஒன் என்ற புதிய செயலி இன்று அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் பயணிகள் இனி பஸ், மெட்ரோ ரயில் மற்றும் புறநகர் ரயில்களில் ஒரே கியூ ஆர் குறியீட்டை பயன்படுத்தி பயணிக்கலாம். ரியல் டைம் போக்குவரத்து தகவல்கள், வழித்தட திட்டமிடல் உள்ளிட்ட வசதிகளும் இதில் இடம்பெற உள்ளன. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே பதினெட்டு வயது கல்லூரி மாணவி செல்போன் கடையில் பகுதி நேர ஊழியராக பணிபுரிந்து வந்தார். காதலனுடன் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட தகராறில் கடையில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். கடையின் ஊழியர்கள் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்தியாவில் G S T two point O சீர்திருத்தங்கள் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளன. நான்கு வரி விகிதங்களுக்கு பதிலாக இனி பெரும்பாலான பொருட்களுக்கு ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் என இரண்டு வரி விகிதங்கள் மட்டுமே விதிக்கப்படும். இந்த மாற்றத்தால் அன்றாட தேவைகளுக்கான பொருட்களின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் ஆடம்பர பொருட்களுக்கு நாற்பது சதவீதம் வரி தொடர்ந்து விதிக்கப்படும். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. இந்த முடிவுக்கு இஸ்ரேல் கண்டனம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் பாலஸ்தீன அரசு இந்த அறிவிப்பை வரவேற்றுள்ளது. ஏற்கனவே நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ள நிலையில் தற்போது இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் H one B visa கட்டணம் ஒரு லட்சம் டாலர் ஆக உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் அதிதிறமையான பணியாளர்களை ஈர்க்கும் நோக்கில் கே விசா என்ற புதிய திட்டத்தை சீனா அறிமுகப்படுத்தியுள்ளது. அக்டோபர் ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் இந்த விசா குறிப்பாக ஹெச் ஒன் பி கட்டண உயர்வால் பாதிக்கப்படும் இந்திய பணியாளர்களுக்கு பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய திட்டம் உலகளாவிய திறமை போட்டியில் சீனா தன்னை முன்னிறுத்தும் ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.